அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கடன் தொல்லையால் பல நபர்கள் வந்து தற்கொலைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. பல நபர்கள் குடும்பத்தோடு தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. நம்ம செத்தாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க திரும்பியும் அவங்க தொல்லை பண்ணுவாங்க, அதனால எல்லாருமே செத்து போயிருவோம்னு சொல்லி குழந்தைகள், மனைவிகள் எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. இந்த ஒரு மிக மன வருத்தத்தை கொடுக்குது. செய்தித்தாள்கள் எல்லாத்தையும் படிக்கும். இப்ப இந்த அதனால அதை வந்து தடுப்பதற்காக தமிழக அரசு கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் துணை முதல்வர் வந்து ஒரு சட்ட மசோதாவை வந்து தாக்கல் பண்ணார். அதை வந்து ஆளுநரும் ஒப்புதல் அளிச்சிருக்காரு. உண்மையிலேயே இந்த சட்டம் வரவேற்கத்தக்க சட்டம் தான். இந்த தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் நான் எடுத்து ஒரு நம்ம ஆன்லைன்ல பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சே கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. அதுக்கான ஆதாரம் நம்மகிட்ட இருக்கு. ஆதாரம்லாம் பேசக்கூடாதுல்ல. அப்ப அதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே கடன் தொல்லை தான், கந்துவட்டி தொல்லை. இந்த எஜுகேஷன் லோனுக்கே ஒரு பையன் இறந்திருக்கிறாரு. உண்மையிலே லோன் கொடுத்தா அவர் படிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொல்லி அதை இந்த ரிலையன்ஸ் நிறுவனம், இந்த எடல்வைஸ், ரிலையன்ஸும் எடல்வைஸும் சேர்ந்து அந்த பையனை தொல்லை பண்ணி அவனால் திருப்பி செலுத்த முடியாத ஒரு காலகட்டத்தில் அவன் என்ன பண்ணிட்டா இறந்து போயிடுறான். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். நீ கொடுத்த லோனு அவன் படிக்கிறதுக்காக, ஆனா லாஸ்ட் அவன் உயிரை பறிச்சிருச்சு பாத்தீங்களா அந்த லோனு. இதுல என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம வாங்குறது ஐஓபியில தான் வாங்குவோம், அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல. இவன் என்ன பண்றான், நமக்கே தெரியாம இந்த ரிலையன்ஸ் என்று சொல்லக்கூடிய எடல்வைஸ்க்கு வித்துடுறான். இது எவ்வளவு பெரிய முறைகேடு. அவன் வித்த உடனே அவன் என்ன பண்றான், நம்ம வீட்டுக்கு வரான். நம்ம என்ன பண்றோம், ஐஓபியில தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இவன் கேட்டா கூட இவன் என்ன பண்றான், அவனுக்கு எவ்வளவு விற்கிறானோ அதை நம்மகிட்ட கேட்டா கூட நம்ம செலுத்திடலாம். நமக்கு தெரியாம அவன் ரெண்டு பேரும் ஒரு அண்டர் டீலிங் வச்சுக்கிட்டு வித்துட்டு அவன் என்ன பண்றான், குண்டர்களை வச்சு நம்ம வேலை செய்யற இடத்துக்கோ இல்ல நம்ம வீட்டுக்கோ வந்து அவன் நம்மளை வந்து தொல்லை பண்றான். தொல்லை பண்ணி நம்மளை சாகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருதான். அதுலதான் ஒரு பையன், ஒரு பொறியியல் படிச்ச ஒரு பையன் வந்து இறந்து போயிருக்கிறாரு. இது மாதிரி பல நபர்கள் வந்து இறப்பதற்கு பல இந்த சட்டம் வந்து பல நபர்கள் வந்து இந்த கடன் தொல்லையால் இறந்திருக்காங்க. அவங்களை பாதுகாப்பதற்கு இந்த சட்டம் பயன்படும் அப்படின்னு உண்மையிலே நம்ம வந்து இந்த சட்டத்தை வரவேற்று தான் ஆகணும். அதை வரவேற்று தான் நம்ம பேச போறோம். இந்த சட்டத்தில் என்னென்ன அம்சங்கள் சொல்லப்பட்டிருக்கு, கடன் நிறுவனங்களுக்கு என்னென்ன தண்டனைகள் வழங்கப்படும், இந்த மாதிரி குண்டர்களை வச்சு நீங்க அவங்களை மிரட்டினீங்கன்னா என்ன மாதிரி தண்டனைகள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது இதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதை தான் நம்ம இந்த முழுமையாக இந்த காணொலியில பதிவு செய்ய போறோம். இந்த சட்டத்தின் பெயர் தமிழ்நாடு அரசின் கடன் வழங்கும் நிறுவனங்கள் நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் 2025. தமிழக அரசின் கடன் வழங்கும் நிறுவனங்கள் நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் 2025. சரி, இந்த சட்டம் இதுக்கு வர்றதுக்கு முன்பு வேற சட்டமே கிடையாதா? இது ஒரு கேள்வி இருக்குல்ல எல்லாருக்கும் இருந்துச்சு. இந்த சட்டம் வருவதற்கு முன்பு ஏற்கனவே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அடகு கடைக்காரர்கள் சட்டம் 1943 அப்படிங்கிற ஒரு சட்டம் இருந்துச்சு. நீங்க அடகு வைக்கும் போது எவ்வளவுக்கு உங்களுக்கு வட்டிக்கு அவங்க கொடுக்க, வட்டி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பணம் கொடுக்கணும், அடகு வைப்பு எவ்வளவு நகைகளுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும் என்பது சம்பந்தமான அந்த வட்டி விகிதத்தை நிர்ணயம் செஞ்சு ஒரு சட்டம் இயற்றப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பணக்கடன் வாங்குவோர் சட்டம் அப்படின்னு சொல்லி கடன் வாங்குற பாத்தீங்களா, அந்த பண கடன் வாங்குவதற்கான ஒரு சட்டம் 1957 கொண்டு வரப்பட்டுச்சு. அடுத்தபடியாக தமிழ்நாடு கந்துவட்டி தடை சட்டம் 2003 கொண்டு வரப்பட்டுச்சு. உண்மையிலே இந்த சட்டம் கந்து வட்டிகளை தடுப்பதற்கு, அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை தடுப்பதற்கு தான் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனா அந்த சட்டம் வந்ததுக்கான ஒரு அந்த பிரதிபலன் யாருக்குமே கிடைக்கப்படல. காரணம் என்னன்னா, இந்த சட்டத்துல எவ்வளவு வட்டி கொடுக்கணும் என்பதை குறிப்பிடப்படவே இல்லை. அதையும் தாண்டி சரி, அந்த மாதிரி உயிரிழந்த நபர்கள் மீது, உயிரிழந்துட்டாங்கல்ல, அதுக்கு பாதிப்பை உள்ளாக்கக்கூடிய நபர்கள் மீது எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் என்பதை இந்த சட்டத்துல தெளிவாக குறிப்பிடப்படாதால் இந்த சட்டம் அப்படியே நீர்த்து போயிடுச்சு. அதுக்காகத்தான் இப்ப இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு தமிழக அரசு. உண்மையிலே வரவேற்கத்தக்க சட்டம் தான். யாரெல்லாம் கடன் வாங்குறாங்க அப்படின்னா பொருளாதாரத்தை பின்தங்கியவர்கள், நலிந்த பிரிவினர்கள், குறிப்பாக விவசாயிகள், விவசாய கூலிகள், தொழிலாளர்கள், மகளிர் சுய உதவிக்குழு வைத்திருப்பவர்கள், பணியாளர்கள், நடைபாதை வியாபாரிகள், பால் வியாபாரிகள், பால் பண்ணை தொழில் நடத்துபவர்கள், கட்டட பணியாளர்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள், இவர்கள்லாம் அன்றாட வந்து தேவைக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஆனா அவர்களுக்கு அன்றன்று வேலை கிடைச்சா தான் அந்த கடனை திருப்பி அடைக்க முடியும். அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த கடன் கொடுத்தவங்ககிட்ட சிக்கிக்கிட்டு கடைசி வாழ்வா சாவா என்று பார்த்தா சாவதே மேல் என்று சொல்லி பல நபர்கள் இறந்து போயிருந்தாங்க. அதுவும் குடும்பத்தோட இறந்து போயிருந்தாங்க. இதை தடுப்பதற்காகத்தான் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்டம் 4 வகையான அம்சங்களை உள்ளடக்கியிருக்கு. என்ன சொல்றாங்க இந்த சட்டத்துல அப்படின்னா, 4 வகையான அம்சங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடன் வழங்கும் நிறுவனங்கள் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும்னு சொல்றாங்க. கடன் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் கட்டாயமாக நீங்க பதிவு செஞ்சிருக்கணும். பதிவு செய்யாத யாருமே கடன் வழங்கக்கூடாதுங்கிறாங்க. ரெண்டாவது, கடன் வழங்கும் நிறுவனங்களை முறைப்படுத்தணும். எல்லாம் நீங்க ஏனோ தானோ இருக்கிறவங்க எல்லாம் கடன் கொடுக்குறீங்க, நீங்க யாரு என்னன்னே தெரியல அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் உங்க யாரு கடன் கொடுக்கணும் அப்படிங்கறத இந்த முறைப்படுத்த போறோம் நாங்க அப்படின்னு சொல்லி அதை இரண்டாவது அம்சமாக கொண்டு வந்திருக்காங்க. மூன்றாவது அம்சமாக பதிவு செய்யும் நிறுவனங்கள் உங்களுக்கான அதிகாரம் என்ன, நீங்க எந்த அளவுல அவங்ககிட்ட கடனை திருப்பி கேட்கலாம், உங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கு, அந்த அதிகார வரம்பை நீங்க மீறக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான்காவதாக, அப்படி நீங்க மீறி அந்த நபர்களை நீங்க வந்து சித்திரவதை செஞ்சு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இல்ல தற்கொலைக்கு தூண்டிதான் நீங்க பணத்தை வாங்குனீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு தண்டனை இருக்கு, அதுக்கான அவதாரமும் இருக்கு என்பது இந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அந்த கடன் கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. யாரெல்லாம் நம்ம வந்து அந்த கடனை கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல, அப்ப முதலாவதாக கடன் வழங்க விரும்பும் எந்த ஒரு நிறுவனமும் என்ன பண்ணும்னா ஆன்லைன்ல அந்த பதிவு படிவத்தை எடுத்து பூர்த்தி செஞ்சு கட்டாயமாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிவு அலுவலர்கிட்ட நீங்க உங்களுடைய நிறுவனத்தை பதிவு செஞ்சிருக்கணும். பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக பதிவு செஞ்சதோட விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு 3 வருடங்களுக்கு ஒரு முறையும் உங்களுடைய நிதி நிறுவனத்தை நீங்க வந்து ரினியூவல் பண்ணணும், புதுப்பிக்கணும். இந்த சிப்பன் நடத்துறவங்க இதெல்லாம் இருக்கீங்களா, நீங்களாம் கட்டாயமாக பதிவு செஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து கடன் வழங்குபவர்கள் வட்டி விகிதத்தை கட்டாயமாக வெளிப்படைத்தன்மையுடன் சொல்லணும். நீங்க வந்து 3 பைசா வட்டின்னு சொல்லி இல்ல 3% வட்டின்னு சொல்லிட்டு அடுத்து 10% 7% நீங்க வாங்கக்கூடாது. ரெண்டாவது, உங்களுடைய அலுவலக முகவரிகள் கடன் கொடுப்பவருக்கு, கடன் வாங்குபவர்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய வலைதளம் தெரிஞ்சிருக்கணும், அதாவது வெப்சைட் தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய தொடர்பு எண், உங்களுடைய இமெயில் ஐடி எல்லாமே கட்டாயமாக பொதுமக்களுக்கு ஒரு அச்சிடப்பட்ட ஒரு போஸ்டராக நீங்க கொடுக்கணும். கொடுக்காம அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தாம கடன் யாருக்கும் நீங்க வழங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்து, முறையான பதிவு இல்லாமல் கடன் வழங்கும் இந்த நிறுவனங்கள் மீது 1,00,000 ரூபாய் அபராதமும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் அப்படின்னு இதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தின் நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, கடன் வாங்குபவர்களை கட்டாயமாக இந்த சட்டம் பாதுகாக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. கடன் வசூல் நடைமுறையில ஒரு வெளிப்படைத்தன்மையும் பொறுப்புணர்வையும் இந்த சட்டம் கொண்டு வரும் அப்படின்னு மக்கள் மத்தியில எதிர்பார்க்கப்படுகிறது. கட்டாயமாக அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு இருக்கு. இந்த சட்டத்தின்படி கடனை திருப்பி கேட்கக்கூடிய இல்ல தகாத முறையில் இல்ல வன்முறையில் ஈடுபட்டு குண்டர்களை வைத்து பிரைவேட் ஏஜென்சிகளை வச்சு கடனை திருப்பி கேட்கக்கூடிய எல்லா நிதி நிறுவனங்கள் மீதும் எல்லா வங்கிகள் மீதும் நம்ம இந்த சட்டப்பிரிவு 20இன் கீழ் நம்ம புகார் மனு அளிக்கலாம். உண்மையிலே நீங்க எதுல புகார் மனு அளிக்கணும்னா சட்டப்பிரிவு 20இன் கீழ் நீங்க புகார் மனு அளிக்கணும். அப்ப இந்த ரிசர்வ் பேங்க் கீழ இருக்கக்கூடிய வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள், இந்த கூட்டுறவு சொசைட்டிகள் மற்றும் இதர கடன் வழங்கக்கூடிய நிதி நிறுவனங்கள் மீது கட்டாயமாக நம்ம புகார் அளிக்கலாம். குறிப்பாக பாருங்க, இந்த ஐஓபி பேங்க் வந்து இந்த ரிலையன்ஸ் அண்ட் எடல்வைஸை வச்சுக்கிட்டு ரொம்ப வந்து கல்வி கடன் வாங்கினவங்க இல்ல மற்ற லோன் வாங்கினவங்ககிட்ட வந்து ஓவர் டியூ ஆயிடுச்சு, ஓடியில போயிடுச்சுன்னு சொல்லி அதை அவங்களுக்கு வித்துட்டு அந்த மக்களை சித்திரவதைப்படுத்துறாங்க. உண்மையிலே கேட்கிறேன், நீங்க அதை அந்த விவசாயிகள்கிட்ட நீங்க கேட்டிருந்தா கூட அவங்க கட்டியிருப்பாங்க. அவங்களை இந்த அளவுக்கு தற்கொலை பண்ணுவதற்கு இந்த ஐஓபி பேங்க் வந்து ரொம்ப முக்கிய ஒரு காரணமாகவே இருக்கு. ஏன்னா யாருக்கும் கேட்காம அவங்ககிட்ட வித்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க நீங்க வாங்கிக்கோங்கட்டு போயிடுறாங்க. அவங்க மிகப்பெரிய ஒரு அராஜகத்தை அடக்குமுறையை வச்சு அசிங்கமா பேசுறது, வன்முறையில ஈடுபடுவது, வீட்டுல வந்து பொருட்களை ஜப்தி பண்ணுவது என்ற பல இதுல பண்றாங்க. சரி, அதுக்கெல்லாம் என்ன தண்டனை தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கடன் கொடுத்தவர்கள் கட்டாயமாக கடன் பெற்றவர்களின் மனைவியையோ இல்ல கணவரையோ இல்ல பெற்றோர்களையோ குழந்தைகளையோ கட்டாயமாக அவங்ககிட்ட போய் அவங்ககிட்ட நீங்க எந்த விதமான ஒரு வாக்குவாதத்துல இல்ல அவங்களை வந்து துன்புறுத்தவோ கூடாதுன்னு தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, கடன் வாங்கிய நபரின் குடும்பத்தின் மீது வன்முறையை பயன்படுத்தக்கூடாது. பிரைவேட் ஏஜென்சியை வச்சு நீங்க அவங்கள போய் சித்திரவதைப்படுத்தக்கூடாது, அவங்களை அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, கடன் பெற்ற நபருக்கு சொந்தமான அவர் இடத்தை வந்து நீங்க ஜப்தி செய்யக்கூடாது. அவருடைய வாகனத்தையோ குடியிருக்கக்கூடிய வீட்டையோ இல்ல அவர் விவசாயம் செய்யக்கூடிய இடத்துல போர்டு ஊன்றதோ இந்த மாதிரி எந்த விதமான ஒரு அடக்குமுறையில நீங்க ஈடுபடக்கூடாது. கட்டாயமாக பிரைவேட் ஏஜென்சியை வச்சு நீங்க அவங்கள துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்தபடியாக அவர் பணி செய்யக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அவரை பின்தொடர்ந்து போறது, போய் அங்க போய் நின்றுட்டு அவரை அசிங்கப்படுத்துவது, அவங்ககிட்டே சொல்றது நீங்க வேலை செய்யற இடத்துக்கு வந்து உங்களை அசிங்கப்படுத்துறோம். எங்க பணம் இருந்தா கெட்ட போறாங்க, நீங்க அசிங்கப்படுத்தினா செத்துதான் போவோம், செத்துட்டா எவன்கிட்ட போய் வாங்குவீங்க? ஒரு பணத்தை வாங்குறது கூட உங்களுக்கு ஒரு வரைமுறை தெரியல.
ஒரு டியூ மாதிரி கொடுத்து ஒரு இஎம்ஐ கொடுத்து தன்னந்த மாசம் கெட்டுங்கன்னு சொன்னா கூட அவன் கெட்டிடுவான். அவனை ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப மனதளவுல அவனை பாதிப்பை ஏற்படுத்தி வசூல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். நீங்க அதனால அவன் உயிர் தான் போக முடிஞ்சு பணத்தை வாங்க முடியாது. அடுத்தபடியா பாருங்க, சரி இப்படியெல்லாம் அந்த நிதி நிறுவனங்கள் வந்து ஒரு குண்டர்களை வித்து பிரைவேட் ஏஜென்சியை வச்சு நம்மகிட்ட கடனை வசூல் பண்றாங்க. இப்படி வசூல் செஞ்சா என்ன தண்டனை? இப்ப கடனை வலுக்கட்டாயமாக வந்து நம்ம வீட்டுல நின்று நம்மகிட்ட அராஜகம் பண்ணி நம்ம பொருட்களை ஜப்தி பண்ணி கடனை வசூல் பண்றாங்க, பெருமளவுல மனதை வந்து பாதிப்பை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா 5 ஆண்டுகள் சிறை தண்டனை உண்டு அவங்களுக்கு. சரி, இல்ல அந்த கடன் வசூல் செய்யும் போது தொல்லைகள் மட்டுமே ஏற்படுத்துறாங்க, போன்ல வந்து டார்ச்சர் பண்றாங்க, இல்ல வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க, பணி செய்யற அப்படின்னா அதுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை இருக்கு. ரெண்டாவது அதான் பாத்துங்க, ரொம்ப ரொம்ப அராஜகம் பண்ணாம வந்து வீட்டுல வந்து கடனை திருப்பி கேட்டு இந்த மாதிரி வந்து நம்மளை தொல்லை பண்ணி அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னா 3 ஆண்டுகள். குண்டர்களை வைத்து நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களை மிரட்டி பொருட்களை ஜப்தி பண்ணி அராஜகத்துல ஈடுபடுறாங்கன்னா 5 ஆண்டுகள் சிறை தண்டனை. இதையும் தாண்டி அவங்க கொடுக்கக்கூடிய டார்ச்சரை தாங்க முடியாம அந்த கடன் பெற்றவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அதுக்கு அந்த PNS என்று சொல்லக்கூடிய பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 108 படி தற்கொலைக்கு தூண்டினதாக அவங்க மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை இருக்கக்கூடிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இனி வருங்காலங்கள்ல இந்த மாதிரி யாராச்சும் உங்களை கடன் வாங்கினவங்க வந்து வரம்பு மீறி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பொருட்களை ஜப்தி செஞ்சு உங்களை ரொம்ப துன்பப்படுத்துறாங்க, இல்ல சொந்த மதத்துக்கெல்லாம் போன் பண்ணி ரொம்ப படுத்துறாங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்க இந்த சட்டப்பிரிவின் கீழ் வந்து 20 கீழ் நீங்க வந்து புகார் மனு அளிக்கலாம். இதையும் தாண்டி ஒரு விஷயத்தை பதிவு செய்யற, தயவு செய்து இந்த கடன் ஆப் மூலம் யாருமே பணம் வாங்காதீங்க. அப்படி நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களை சாவு, உங்களுடைய மரணத்தில் போய் தான் அது முடியும். காரணம் என்னன்னா, அந்த கடன் ஆப்ல யார் நடத்துறா, எந்த நிதி நிறுவனம் எதுவுமே இருக்காது. அவன் உங்ககிட்ட இருந்து பணத்தை வசூல் பண்றதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவாங்க. இது சம்பந்தமாக பல வழக்குகளை நம்ம காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் எதுவுமே பண்ண முடியல. பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க. நீங்க வேணா இணையத்துல போய் தேடி பாருங்க, கடன் ஆப் மூலம் வாங்கக்கூடிய அந்த நல்லதா கெட்டதா, இதனால் எத்தனை பேர் இறந்திருக்காங்க நீங்க பாருங்க. அவங்க உங்களோட வந்து மனதளவுல சித்திரவதைப்படுத்தி உங்களை கொல்லாம விடவே மாட்டாங்க. தயவு செய்து கடன் ஆப்ல யாருமே பணம் வந்து கடன் வாங்காதீங்க. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.